எடிங்டனின் கிரகண ஆய்வுகள் கல்வி இதழ்களில் மட்டுமல்ல, பிரபலமான பத்திரிகைகளிலும் பரவலாக பதிவாகியதன் மூலம் ஐன்ஸ்டீன் உலகின் முதல் பிரபல விஞ்ஞானியாக ஆனார். பதினேழாம் நூற்றாண்டிலிருந்து பிரபஞ்சத்தை பற்றிய இயற்பியலாளர்களின் புரிதலுக்கு அடிப்படையாக இருந்த ஒரு முன்னுதாரணத்தை உடைத்து ஒரு மேதையானார் அவர். ஐன்ஸ்டீன் அமெரிக்காவில் தன்னோட புதிய வாழ்க்கையை தொடங்கினார். அங்கு அவர் ஏப்ரல் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று வந்தார். மேயர் ஜான் பிரான்சிஸ் ஹைலன் அவரை நியூயார்க் நகரத்திற்கு வரவேற்றார். அதுக்கப்புறம் மூணு வாரங்கள் விரிவுரைகளை வழங்கவும் வரவேற்புகளில் கலந்து கொள்ளவும் செலவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் புதிய ஆயிரம் ஆண்டை குறித்து வெளியிடப்பட்ட டைம் இதழ் இந்த நூற்றாண்டின் சிறந்த மனிதர் என்ற பெயரை ஐன்ஸ்டீனுக்கு வழங்கியது. ஆமாம், அவர் அறிவியலை தாண்டி அரசியல், சமூகம், சேவை, தத்துவம் என பல்வேறு துறைகளிலும் சிறந்து விளங்கினார். யூதர்களின் நலனுக்காக பெரிய அளவில் போராடியவர் தன்னை ஒரு பொதுநலவாதி என வெளிப்படையாகவே அறிவித்தார். கடைசி